அந்த ஒரு ஆறுன புண்ண சொரின்னு ஒரு கொச்சையை நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க, ஆறுன புண்ணை சொரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி. அப்ப அந்த மாதிரி மீண்டும் மீண்டும் அந்த வேதனையை பேசிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி சிலர் எதிர்பார்க்கிறாங்க.
41 பேர் இறந்துருக்கிறாங்க. அதை வந்து ஆறுன புண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம நண்பர் சொல்கிறாரு. அது ஒரு புண்ணா? அப்போ 41 பேர் இறந்த இறப்பு அப்படிங்கிறது எப்படி அதை வந்து நீங்கள் வந்து கடந்து போவீங்க? அதை நான் அப்புறம் பேசுவேன் அப்படின்னு சொல்கிறது எப்படிங்க பேசுவேன்? குறைஞ்சபட்சம் முதல்ல வந்து அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக ஒரு நாகரிகத்தை கற்றுக்கிட்டாங்களா?
ஸோ அந்த மொமெண்ட்ல உங்களுக்கு வந்து சோறு தான் திங்கிறியா இல்லை பியல் திங்கிறியா பேப்புண்டவனே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
வாகன வசதி, கார் கூட எல்லாரும் வீட்டுக்கு வேணும், அதுல குறைந்தபட்சம் இருசக்கர வாகனமாவது வேணும், வீடு வேணும், அவங்களுக்கு நிரந்தரமான ஒரு வருமானம் வேண்டும், இப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு லேசா கோடிட்டு சொல்லியிருக்கிறாரு.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்
வீட்டுக்கு வீடு நீங்கள் வந்து டூ வீலரை பற்றி சொல்கிறீங்க. நேற்றைக்கு வந்து தினமணியில் வந்த அறிக்கையில் ரொம்ப முக்கியமானது, அவங்க வந்து அதாவது 2025-26 நிதியாண்டின் இரண்டாவது காலாண்டில் நாட்டில் இருசக்கர வாகன விற்பனையில் தமிழ்நாடு 4வது இடத்தை பிடித்துள்ளது. இது குறித்து இந்திய வாகன உற்பத்தியாளர் சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையை தான் நான் சொல்றேன்.
நீ செத்து போனா ஊதுவாங்க சங்கு, என் மேலே அன்பு இருந்தா தூக்கு போட்டு தொங்கு.
இது ஏன்னா ஒரு தலைவர்னா ஒரு விஷயங்களை பேசும்பொழுது எல்லாத்தையும் வந்து அனலைசைஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் பேசணும்.
சரி,
சும்மா நீங்கள் வந்து எழுதி கொடுக்குற டயலாக்கை நீங்கள் வந்து அங்கே ஒப்பிச்சுட்டு போறது சரி.
முதற்கட்ட பார்வையா எடுத்துக்கிறேன்.
லூசு பையிலையும் உச்சா பையிலையும் கூட வச்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு இப்ப தாண்டா தெரியுது.
கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ பத்தி அண்ணனுடைய விட எனக்கு அதிகமாக தெரியும்.
முனைவர் சம்பத்குமார் சொன்னார், நான் முனைவர் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ பற்றி சகோதரர் செந்தில்வேலை விட எனக்கு நல்லா தெரியும்னாரு. மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கும் நேஷனல் மெடிக்கல் கமிஷன் பில்லுக்கும் என்ன வித்தியாசங்கிறத சம்பத்குமார் அவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும் நான் நம்புறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய நீட் எதன் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டது, நெக்ஸ்ட் எதன் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டது, அந்த நேஷனல் மெடிக்கல் கமிஷன் பில் கொண்டு வரப்பட்ட போது மாநிலங்களவையில் திருச்சி சிவா அவர்கள் என்ன அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தாரு, அதை யார் எதிர்த்தா, ரைட்? இதை புரியாம நீங்க பேசுறீங்க.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
எல்லாம் கொண்டு வரோம். 100% பெண்கள் பாதுகாப்பு, 100% பட்ட படிப்பு படிச்சிருக்கணும்.
இன்னொன்னு என்ன சொல்றீங்க, நாங்க 100 விழுக்காடு கல்வி கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். நல்ல விஷயம் சார். மைனஸ்ல இருந்தோம். 47ல வெள்ளக்காரன் சுதந்திரம் கொடுத்துட்டு போகின்ற பொழுது உத்தரப்பிரதேசம் எப்படி இருந்துச்சோ, பீகார் எப்படி இருந்துச்சோ, அப்படிதான் தமிழ்நாடும் இருந்துச்சு. இவ்வளவு சாதிய சிக்கல் கொண்ட சமூகத்தில் ஒரு பெரும் போராட்டத்துக்கு மத்தியில் வளர்ந்துருக்குது. இப்ப நீங்க கல்வியில் 100 விழுக்காடு எங்க இருந்து ஆக்குவீங்க? நான் ஒரு வாதத்துக்கு சொல்றேன், நாளைக்கு விஜயே முதலமைச்சர் ஆனாலும் ஆக்க முடியாது, அவர் ஆசைப்பட்டாலும் ஆக்க முடியாது. ஏன்னு சொல்லட்டுமா? அங்கதான் உங்களுடைய அரசியல் சூழ்ச்சியை நான் சொல்றேன். பாஜக தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்து திணிக்குது, குலத்தொழிலை செய்ய சொல்லுது. இப்ப வரைக்கும் பாஜகவினுடைய தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து விஜய் அவர்கள் நடத்திய போராட்டம் எத்தனை
சார்? அது அமலுக்கு வந்துருச்சு. முதல் விஷயம், நாங்கள் கட்சி தொடங்குவதற்கு முன்பாகவே தேசிய கல்விக் கொள்கை அமலுக்கு வந்துருச்சா இல்லையா?
ஓ சூப்பர். கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி அமலுக்கு வந்து எதையும் எதிர்க்க மாட்டீங்க.
இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கை ஏங்க அப்படி இல்லைங்க.
நல்லா இருக்கு சார்.
இன்னைக்கு நடப்புல இன்னைக்கு தேசிய கல்வி இன்னைக்கு உங்க இன்னைக்கு விமர்சன மதுரைமா கூட்டு
எதிர்க்கிற ஆள் அவர் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி என்இபி வந்துருச்சு.
சரி, இப்ப நீட்ட ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பேசுங்க. இல்ல, நீட்ட இப்ப நீட்ட வந்து தவெக எதிர்க்குது.
திமுக வந்துருச்சு.
இல்ல, இப்ப நீட்ட தவெக எதிர்க்குது. நீட்டு வந்து தவெக
காவிமயமாகும் கல்விக் கொள்கைன்னு சொல்லி எங்க தலைவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறாரு.
என்ன
அதை பேச வேண்டிய இடத்தில் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
பேசட்டும், பேசட்டும்,
சார், இப்பவும் மக்களை போய் சந்திப்பதற்கு எங்கள் தலைவர் தயாராக இருக்கிறார். சேலத்துல வந்து அதுக்கான அனுமதி கேட்டு கொடுக்கல. தமிழ்நாட்டில் இந்த கரூர் நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு அந்த அரசியல் கட்சியினர்கள் பொதுமக்களை சந்திக்கின்ற பொழுது பின்பற்ற வேண்டிய நடைமுறை குறித்து இன்னும் முழுமையான நீதிமன்ற அந்த உத்தரவு வந்த பிறகு நாம் முழுமையாக மக்களை சந்திப்பதற்கு களத்தில் இறங்க தயாராக இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி அனுமதி கேட்டால் காவல்துறை தரல.
எஸ்ஓபிக்காகத்தான் நாங்க வந்து இதை நடத்தணும்னாரு. யாருக்கு அதுல பூ சுத்துறீங்க? எஸ்ஓபி இருக்கும்போது, எஸ்ஓபி இன்னைக்கு வரல சார். எஸ்ஓபி இருக்கும்போது தானே நீங்க இப்ப எஸ்ஐஆருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்க.
ஆமா ஆமா ஆமா.
நாம் தமிழர் கட்சி இப்ப நேற்று வரைக்கும் பொதுக்கூட்டம் நடத்திருக்கல சார். எல்லா கட்சியும் தான் பொதுக்கூட்டம் நடத்துது. இவர் அன்புமணி ராமதாஸ் வந்து நடைப்பயணம் போயிட்டு இருக்கிறாரு. எஸ்ஓபி ஆல தான் நாங்க வந்து இத விஜய் வந்து பொதுக்கூட்டம் போடக்கூடாது எஸ்ஓபி ஆல அப்படின்னு சொல்லி யார் சொன்னாலும் ஆதாரத்தோட சொல்லுங்க.
சம்பத்குமார் பதில் சொல்வார்.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
விமர்சனமும் எங்களை நோக்கி வரவே கூடாது, நீங்க எதுவுமே சொல்லக்கூடாது அப்படிங்கிறீங்களா?
விமர்சனம் என்பது எங்கள் தலைவர் பேசிய பேச்சுக்கள். இன்றைக்கு பேசுற அரை மணி நேரம் பேச்சு இருக்குல்ல சார், அந்த பேச்சிலிருந்து நீங்க கருத்து எடுங்க.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
கருத்து வாங்கிக்கிறேன்.
ஏதாவது கருத்து பேசணுங்கிறார் சார். இன்னைக்கு விஜய் பேசியதுல இருந்து ஏதாவது கருத்து பேசுங்கிறாரு. இன்னைக்கு விஜய் என்ன கருத்து பேசினார் நாங்க பேசுறதுக்கு?
அப்போ நான் என்ன கேக்குறேன், எங்களோட எண்ணம் வந்து நீங்க அதை செஞ்சீங்க இதை செஞ்சீங்கன்றதால நாங்கள் வந்தால் இதையெல்லாம் கொண்டு வரோம். 100% பெண்கள் பாதுகாப்பு.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
பாதுகாப்பை பத்தி பேசினாங்க. நேத்து நடந்ததை நான் சொல்றேன். நேற்று தவெகவை சேர்ந்த ஒரு பெண் நிர்வாகி சூசைட் அட்டம்ப்ட். எதுக்கு? சாதிய கொடுமை தன் கட்சிக்குள் இருக்கிறது, நிர்வாகி தன்னை சாதி ரீதியாக கொடுமைப்படுத்துகிறான். இதே சென்னையை சேர்ந்த பெண் தற்கொலை முயற்சி. நீங்க அதுக்கு ஏதாவது கமிட்டி போட்டிருக்கீங்களா? ஆராய்ஞ்சிருக்கிறீங்களா? இதோட இவங்க ஒருத்தர் இல்ல, இதோட ஏகப்பட்ட பேர் தாங்கள் பட்டியல் சமூகம் என்ற காரணத்தினாலேயே தங்களுக்கு பொறுப்புகள் மறுக்கப்படுகிறதுன்னு நியூஸ் 18 உள்ளிட்ட அத்தனை ஊடகங்களையும் பேட்டி வந்துச்சு. அதை பற்றி ஏதாவது ஆய்வு செஞ்சிருக்கீங்களா? உங்க உட்கட்சி வந்திருக்க புகார் மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
விஜய் கட்சியில நிறைய பேர் தலித்து போய் சேர்ந்திருக்கான். ஆர்வத்துல ஆர்வ கோளாறுலாம் சேர்ந்திருக்கான், பைத்தியக்காரன் சேர்ந்திருக்கான். அவனுக்கு அவன் ஊர்ல நடக்கிற சாதி இந்துக்கு சண்டைன்னா விஜய் யார் பக்கம் நிப்பாரு? என்னத்தை கிழிப்பாரு? அந்த துப்பு கட்ட நிலையில இருந்து முதல்ல வெளியில வரணும். முதல்ல அரசியல்னா வெளியில வரணும். கல்யாண மண்டபத்திலையும் என்ன வீட்டுக்குள்ளேயும் இருந்து பேட்டி கொடுக்கறது அரசியல் கிடையாது. பொது வெளியில நின்று போராடக்கூடிய தைரியம் இருந்தா பேச சொல்லுங்க.